CN Tamil இலக்கியம் இனியது, இதயத்தை தொடுவது.
CN Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருக்குறள் இன்பத்துப்பால் இன்று ஒரு துளி துளி நூற்றி எழுபத்தி நான்கு. நிறையுடையேன் என்பேன் மன் யானோ என் காமம் மறையிறந்து மன்றுபடும். எண் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி நான்கு. உரை: இதுவரை நான் அடக்கமுடையவள் என்று எண்ணியிருந்தேன். ஆனால் இன்று என் காமம் என்னுள் மறைந்திருத்தலை கடந்து பலரறிய மன்றத்தில் வெளிப்படுகின்றது. எனது கவியாக்கம்: அடக்கமாய் நடக்கிறேன் என்றென்னை நினைத்திட்டேன் இதுவரை, ஒளித்த திரை கிழித்தபடி வெளிப்படும் என் காமம் புலப்படும் பொதுவினில் மன்றத்தார் பலரறிய குன்றத்தில் ஏற்றிடும் கோவில் தீபச் சுடரினைப் போலவே. கவியாக்கம் சி. பவணந்தியார். செவிமடுத்த CN Tamil நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.